இந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நாம் தியானிக்கவிருக்கும் முக்கியமான வேத வசனம் உபாகமம் 6ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு செய்வாயாக. இது நம்முடைய விசுவாசத்தின் ஆணிவேராகவும் வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டளையாகவும் விளங்குகிறது. இந்த வசனம் இஸ்ரவேல் மக்களுக்கு மோசே மூலமாக கொடுக்கப்பட்ட கட்டளை. இது வெறும் ஒரு அறிவுரையாக இல்லாமல் நம்முடைய முழு இருப்பையும் தேவனிடத்தில் அர்ப்பணித்து அன்பு செய்ய வேண்டிய ஒரு அழைப்பாக இருக்கிறது. முழு இருதயம் என்பது நம்முடைய உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் விருப்பங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது. நாம் தேவனை மேலோட்டமாக அல்லாமல் ஆழமாக நேசிக்க வேண்டும். முழு ஆத்துமா என்பது நம்முடைய உயிர் மற்றும் சுவாசம் முழுவதையும் குறிக்கிறது. நாம் நம்முடைய வாழ்வியல் ஒவ்வொரு நொடியிலும் தேவனிடத்தில் அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய செயல்களிலும் வார்த்தைகளிலும் அந்த அன்பு வெளிப்பட வேண்டும். முழு பலம் என்பது நம்முடைய உடல், பொருள் மற்றும் ஆற்றல் அனைத்தையும் குறிக்கிறது. நாம் நம்முடைய எல்லாவற்றையும் தேவனுடைய சேவைக்காகவும் அவருடைய நாம மகிமைக்காகவும் பயன்படுத்த வேண்டும். இருதயம், ஆத்துமா, பலம் இந்த மூன்று சொற்களும் ஒன்றை ஒன்று பூர்த்தி செய்கின்றன. நாம் தேவனை வெறுமனே உணர்வால் மட்டும் நேசிப்பது போதாது. நம்முடைய முழு சிந்தனையும் வாழ்வியல் ஒவ்வொரு அசைவும் அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய சக்தி, நேரம், திறமைகள் எல்லாமே அவருக்கு சொந்தமானவை என்பதை உணர்ந்து அவரை மகிமைப்படுத்த நாம் பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த கட்டளையை புதிய ஏற்பாட்டிலும் மிக முக்கியமான ஒன்றாக குறிப்பிடுகிறார். இதுவே பிரதானமான கட்டளை என்று அவர் கூறுகிறார். ஏனென்றால் நாம் தேவனை முழுமையாக நேசிக்கும்போது மற்றவர்களை நேசிக்கும் அன்பும் நம்மிடத்தில் தானாகவே ஊற்றெடுக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பலவிதமான கடமைகளையும் பொறுப்புகளையும் கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு செலுத்துவதே நம்முடைய தலையாய கடமையாக இருக்க வேண்டும். இந்த அன்பு நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் பிரதிபலிக்க வேண்டும். ஆகவே பிரியமானவர்களே, இன்று நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் நம்முடைய தேவனை எந்த அளவு நேசிக்கிறோம்? நம்முடைய இருதயம், ஆத்துமா, பலம் அனைத்தும் அவரிடம் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த வசனம் நமக்கு ஒரு புதிய தீர்மானத்தை எடுக்கவும் நம்முடைய அன்பை இன்னும் ஆழப்படுத்தவும் ஒரு அழைப்பாக இருக்கட்டும். ஆமென். God bless you.